ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என் லைஃப்பில் Krishna என்ன மேஜிக் பண்ணார் அண்ட் Krishna பற்றி தெரியாத விஷயங்கள் சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் நம்ம குட்டி Krishna பிறந்தார். அண்ட் அவரோட ப்ளூ கலருக்கு என்ன ரீசன்னு நான் நிறையா நாள் யோசிச்சிருக்கேன். அவர் நீல நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அனைத்துக்குமே அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் நீல நிறத்தில் இருக்கும். கடல், ஆகாயம் இதெல்லாமே நம் புலன் உணர்வை விட பெரிதான ஒன்று வந்து பொதுவாகவே நீல நிறத்தில் தான் இருக்கும். இதை உணர்த்துகிற விதமாக தான் நம்ம சிவபெருமான், ராமர் அண்ட் Krishna எல்லாருமே நீல நிறத்தில் இருக்காங்க. தோலின் நிறம் வந்து கருமைன்னும் பல புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. பட் இதோட மெயின் உண்மை என்னென்னா, ஒரு ஒளிவட்டம் இருக்கும் இல்லையா, கடவுளை சுற்றி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அந்த சக்தி தான் நீல நிறத்தில் இருக்கும். இதை உள்ளுணர்வு உணர்ந்தவங்களுக்கு புரியும். அதை பேஸ் பண்ணி தான் Krishna வந்து நீல நிறமாக இருக்குன்னு சொல்லி அந்த காலத்துலேருந்தே நம்ம வழிபட்டுட்டு வரோம். இதுதான் வந்து நீல நிறத்துக்கான காரணம். நம்ம ஒரு வீடியோ போடும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு போடணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ ரிசர்ச் பண்ணி என்னன்னு பார்த்தேன். Krishna தாய்மாமன் தான் கம்சன். கம்சனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, தன்னோட தங்கச்சிக்கு பிறக்கிற எட்டாவது குழந்தை மூலிமா தான் என்னோட உயிர் போகும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சனால தங்கச்சியும் தங்கச்சியோட கணவரையுமே சிறையில் அடைச்சிட்டாங்க. சிறையில் இருந்தப்போ அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்திருக்கு. அப்போது விஷ்ணு பரமாத்மாவோட அம்சம்தான் Krishna. அவர் வந்து ஒரு அசரீரி மூலிமா சொல்லியிருக்காரு, நானே உங்களுக்கு மகனாக பிறப்பேன், ஸோ நீங்கள் சேஃபாக இந்த குழந்தைய வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்குது. குழந்த பிறந்ததுமே கம்சன் கொன்னுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு Krishna சொந்த அப்பா அந்த Krishna வந்து ஒரு கூடையில் தூக்கிட்டு யமுனை ஆற்றங்கரையில் இருக்கிற மதுரா நகரில் அவரோட ஃப்ரெண்டு நந்தகோபர் அவர்கிட்ட போய் அந்த குழந்தைய கொடுத்துட்றாரு, Krishna கொடுத்துட்றாரு. அவங்களோட ஒய்ஃபு தான் யசோதை. அந்த யசோதை தாயும் நந்தகோபரும் சேர்ந்து தான் Krishna வளர்க்குறாங்க. அப்புறம் அவர் பண்ணுற லீலைகள் இது எல்லாமே, இந்த ஸ்டோரி எல்லாமே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோடய லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு கல்யாணமாகி ரெண்டரை வருஷமாக குழந்தை இல்லை. நிறையா பேர் வந்து டைரெக்டாகவும் கேட்டாங்க, இன்டைரக்டாகவும் கேட்டாங்க. அந்த டைமில் நான் வேலைக்கும் போயிட்டுருந்தேன். ஆஃபீஸ்லேயும் கேட்பாங்க நிறையா பேர். அப்போல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த பெயின் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது என்னை விட சின்ன பிள்ளை தான் அவள். பட் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக பேசிப்போம். எனக்கு பர்த்டே வந்துச்சு, எல்லோரும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நானும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ட்டு எல்லாம் பார்த்துட்ருந்தா குட்டி Krishna நல்லா ப்ளூ கலரில் பட்டர் சாப்பிட்ற மாதிரி அந்த Krishna சிலை இருக்கும்ல, அது கொடுத்துருந்தா. எனக்கு அதை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு, நமக்கு இதே மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்ல, குழந்த இருந்தால் எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே பூஜை ரூமில் வச்சிட்டேன். என் லைஃப்பில் நிறையா மிராக்கிள்ஸ் நடந்ததுக்கப்புறம் தான் இந்தளவுக்கு நான் ஸ்டோரிலாம் எனக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவேன், அவ்வளோதான். பட் என் லைஃப்பில் மிராக்கிள்ஸ் ஒவ்வொன்றா நடக்கவும் தான் எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணேன். அப்புறம் கரெக்டாக அந்த குட்டி Krishna சிலை வந்து ஒன் இயரில் கரெக்டாக எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பையன் பிறந்தான். அது வந்து அப்போ வந்து எனக்கு நான் நோட் பண்ணலை. அதுக்கப்புறமா தான் ஆமாம்ல இந்த சிலை நம்ம எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ இதாகிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் செக் பண்ணப்போ கூட எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸ் கூட. அப் அதுக்கப்புறம் தான் நான் ஃபர்ஸ்ட்டு krishnajeyanthi நான் செலிப்ரேட் பண்ணேன். என் லைஃப்பில் இதுதான் நடந்தது. பட் அதுக்கு முன்னாடி நான் பட்ட அவமானம், கஷ்டம் எல்லாமே நிறையா இருக்குது. நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை குழந்தைக்காக மட்டும் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் நம்ம இந்த குட்டி Krishna தான் எதையுமே எதிர்பார்க்காம அன்பை மட்டுமே எதிர்பார்த்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஸோ நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள்னால் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம், அந்த மாதிரி நம்ம Krishnaருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். அவருக்கு பிடிச்சது பட்டர், பால், தயிர் இது இருந்தாலே போதும். அண்ட் துளசி, இதை வச்சு சிம்பிளாக பண்ணலாம். அரிசி மாவுனால் போட்ட Krishnaரோட கால் பாதம், இவ்வளோ தான். சிம்பிளான பூஜை தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து புனர் பூஜை பண்ணி அந்த கால் பாதத்தெல்லாம் நம்ம காலில் படாமல் ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இவ்வளோ தான், சிம்பிளான ஒரு இது தான். நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து பகவத்கீதை தான். Krishnaரோட அத்தை மகன்கள் தான் பாண்டவர்கள். சொந்த அத்தை தான் பாண்டவர்களோட அம்மா, அதாவது குந்தி தேவி. Krishna வந்து அர்ஜுனனுக்கு நிறையா போதிக்கிறது தான் பகவத்கீதையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. பகவத்கீதையை ஒன்று நம்ம படித்தாலே போதும், நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் எப்படி நம்ம நகர்ந்து வரணும், எல்லாமே நம்ம லைஃபுக்கு தேவையானதே அதில் ஒன்றில் இருக்குது. Krishna வந்து நம்ம நமக்காக சொன்ன அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் தான் புக்காக எழுதியிருக்காங்க. ஸோ இதை விட வேறு என்ன பொக்கிஷம் வேணும்? நானும் வீடியோவுக்காக பேசணும், பர்ஃபெக்டாக பேசணும்லாம் நிறையா நிறையா பேசி பார்த்தேன். எனக்கு அதெல்லாம் வரலை. கேஷுவலாக பேசுகிறது தான் எனக்கு என்னமோ இன்னுமே கனெக்ட் ஆகும்னு தோணுது. ஏன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் சொல்கிறேன். மற்றது எதுவுமே எனக்கு சொல்லவும் வராது, தெரியாது. அண்ட் நம்ம வீடியோஸ் எல்லாமே யதார்த்தமாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விலாகில் பார்ப்போம்.